உன் வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளை அகற்றுவதற்காக மட்டுமல்லாமல் அதை அழகான வாய்ப்பாகவும் மாற்றி கொடுக்கக்கூடிய நேரத்தில் இப்பொழுது நான் இருக்கின்றேன். உன்னை நானாக தேடி வருவது இது ஏழாவது முறை. மிகப்பெரிய ஆச்சரியத்தை உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ சந்திக்கப் போகின்றாய். எத்தனை தடைகளை நீ சந்தித்திருந்தாலும் அத்தனையையும் இதுவரை நீ தாண்டி வந்ததற்கான மிகப்பெரிய காரணம் என் மீது நீ கொண்ட பக்தி, இறைவனின் மீது கொண்ட நாட்டம், இறைவனின் மீது நீ வைத்திருந்த அந்த ஆர்வம்தான் உன்னை இத்தனை தடைகளையும் தாண்டி இப்பொழுது வரை நலமாக வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. நீ சந்திக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனையும் உனக்கு நலனை தான் கொடுக்கின்றது இறுதியில் என்பதை நீ புரிந்து கொண்டால் பிரச்சனைகளின் மீது உனக்கு கோபமோ வெறுப்போ வராது. சவால்களாக அவற்றை ஏற்று நீ முன்னடத்தி செல்ல வேண்டுமே தவிர அதை பார்த்து பயந்து பின் ஒளிந்து நிற்கக்கூடாது. எந்த விஷயத்தையெல்லாம் எதிர்கொண்டு நீ வெற்றி காண விரும்புகின்றாயோ அந்த விஷயம் மிகப்பெரிய ஆச்சரியத்தை உனக்காக பின்னால் வைத்திருக்கும். சில சமயம் நாம் எதிர்பார்க்காமல் கிடைக்கும் அந்த சந்தோஷம்தான் வாழ்க்கையின் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். ஒருவர் பல வருடங்களாக துயரம் அனுபவித்த பின் திடீரென கிடைக்கும் அந்த சின்ன மகிழ்ச்சி கூட மாபெரும் ஆச்சரியமாக மாறுகின்றது. நீ தேடிக்கொண்டிருப்பதை விட நானே உன்னை தேடி வருகின்ற இந்த தருணம் தான் உன் வாழ்விற்கான திருப்பம். ஒவ்வொரு சோதனையையும் பின்னால் சென்று பார்க்கும் பொழுது அது நன்மையை நமக்கு உன்னதமாக கொடுத்து விட்டிருக்கும் என்பதுதான் உண்மை. என்னுடைய அருள்தான் நீ சந்திக்கின்ற ஒவ்வொரு தடையும். தடைகள் வந்தால் மனம் தளர்ந்து விடாமல் அது நன்மைக்கு தான் வந்தது என்பதை உணர்ந்து நடந்து கொண்டால் அதுதான் வாழ்க்கையில் நீ அறிந்து கொண்ட மிகப்பெரிய புரிதல். வாழ்க்கையில் எந்த சிறப்பும் உனக்கு கிடைப்பது இல்லை என்று வருந்துகின்ற, ஆனால் அதற்கான நேரம் வரும்பொழுது அது தானாகவே உன்னை தேடி வரும். அதுதான் காத்திருப்பதினுடைய ரகசியம். எப்பொழுதும் நல்லது நடக்கும் என்கின்ற நம்பிக்கை கொண்டால் இந்த பிரபஞ்சமே உனக்கு பின்னால் வந்து நிற்கும். கஷ்டத்தில் இருக்கின்ற உன்னை திடீரென இப்பொழுது நான் உயர்த்தினால் அது எவ்வளவு பெரிய ஆச்சரியத்தை உனக்கு கொடுக்கும். தனிமையில் அழுதவன் கூட்டத்தில் சிரிப்பவனாவதை பார்க்கும் தருணம். மதிக்கப்படாதவன் திடீரென பாராட்டப்படுவது, கைவிடப்பட்டவன் அனைவராலும் தேடப்படுவது, இவை அனைத்துமே எப்பொழுது நடக்கும்? விநாயகனின் அருள் இருந்தால்தானே. அப்படிப்பட்ட அருளை தான் நீ என் மூலமாக இப்பொழுது பெற்றிருப்பது. ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கை ஏதோ ஒரு கடினங்களை கொடுத்திருப்பது போல தெரிந்தாலும், ஆனால் அந்த கடினங்கள் எல்லாம் நம் வாழ்வின் எதிர்கால சுகங்களை அனுபவிப்பதற்காக தான் என்கின்ற நம்பிக்கையோடு எல்லா விஷயத்தையும் பார்ப்போமேயானால் இந்த வாழ்க்கை நமக்கு வரப்பிரசாதமாக தான் தெரியும்.
ஏதோ ஒரு சூழ்நிலையில் உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் சென்றிருக்கலாம். சில விஷயங்களை நீ இழந்திருக்கலாம். கை நழுவிய வாய்ப்பாக அது இருக்கலாம். ஆனால் இப்பொழுது அவை அனைத்துமே கூடி வந்து உனக்கு மகிழ்ச்சியை கொடுத்து மீண்டும் உன்னை வந்து சேரக்கூடிய அற்புதமான அதிர்ஷ்டமான நேரம்தான் இப்பொழுது நீ பெற்றிருக்கக்கூடிய இந்த நேரம். அந்த நேரத்தில் தான் இந்த கணபதி நான் உன்னை தேடி வந்து இப்பொழுது அருள்வாக்கை பொழிந்து கொண்டிருக்கின்றேன். எண்ணிலடங்கா இன்பங்களை வரிசையாக உன் வாழ்க்கையில் நீ பெறுவதற்காகவும் நிம்மதி பெருமூச்சு விடுவதற்காகவும் எல்லையில்லா சந்தோஷத்தை நீ அனுபவிப்பதற்காகவும் இந்த கணபதியினுடைய அருள் உன்னை இப்பொழுது தழுவி இருக்கின்றது. நான் இப்பொழுது உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்றால், உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கின்றேன் என்றால், நீ அதை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் என்றால் அதற்கு மிகப்பெரிய அர்த்தம் உண்டு. காரணம் இல்லாமல் எதுவும் இங்கு நிகழ்வதில்லை. ஒரு சிறிய வார்த்தைகள் மிகப்பெரிய மாற்றத்தை மனதிற்குள் ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தது. அந்த ஒரு மாற்றம் உன் வாழ்க்கையே முன்னேற்றக்கூடிய அளவிற்கு பலம் வாய்ந்தது. அப்படிப்பட்ட வாக்கினை தான் நீ ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அழகான தருணங்களை, நாட்களை உன்னுடைய வாழ்க்கையில் அமைத்தாக வேண்டும் என்று நான் உன் கர்மங்களை எல்லாம் இங்கு அழித்து கொண்டிருக்கின்றேன். என் கரத்தினுடைய ஆசிர்வாதங்கள் உன் மீது பட்டு உன்னுடைய உடலும் மனமும் இப்பொழுது புனிதமாகிவிட்டது. உன்னுடைய உடலும் மனதையும் நான் இப்பொழுது சுத்திகரித்து அதை நல்ல நிலையில் பாதுகாத்து வைத்துள்ளேன். ஒவ்வொரு நாளும் நீ அதை நல்ல எண்ணங்கள் கொண்டு நிரப்பினால் உன்னுடைய வாழ்க்கை பூங்காவனம் போல நறுமணம் வீசும். சிலரால் நீ காயப்பட்டிருக்கலாம், சில நாள் நீ ஏமாற்றப்பட்டிருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் ஒரு சில நாள் நீ இரக்கம் காண்பிக்கப்பட்டும் இருக்கலாம். உன்னுடைய வாழ்க்கை எல்லாம் கலந்த கலவைதான். வாழ்க்கை பயணத்தில் இன்ப துன்பம், மேடு பள்ளம், துக்கம் மகிழ்ச்சி, தோல்வி வெற்றி என எல்லாமே கலந்த கலவைதான் இந்த வாழ்க்கை. வெறும் தோல்வியை மட்டுமே சந்தித்தவர் என்று யாரும் இல்லை, துன்பத்தை மட்டுமே சந்தித்து கொண்டிருப்பவர் என்று யாரும் இல்லை. மகிழ்ச்சியையும் எல்லா நேரங்களிலும் பார்த்து கொண்டும் சந்தித்து கொண்டும் தான் இருக்கின்றோம். உன் வாழ்க்கையை தள்ளி வைத்த தடைகள் அனைத்தும் இப்பொழுது அழிந்து விட்டது. மறைந்திருந்த வாய்ப்புகள் எல்லாம் வெளிச்சம் போட்டு இப்பொழுது உன் முன்னால் வரும். சிறிது நேரத்தில் உன்னுடைய முகம் மலரும். நேரான பாதையில் எப்பொழுதுமே செல்ல முடிவது இல்லை, வளைந்து திரும்பிதான் செல்ல வேண்டியிருக்கின்றது. ஆனால் ஒவ்வொரு வளைவும் நமக்கு ஒரு புது காட்சியை காட்டும். உன்னை தேடி வருவது இது 7வது முறை. உன்னுடைய வாழ்வில் மறக்க முடியாத அளவிற்கு பெரிய ஆச்சரியத்தை இப்பொழுது நான் தரப்போகின்றேன். வாழ்க்கை என்றால் என்ன என்ற பாடத்தை ஒவ்வொரு நாளும் நீ கற்றுக்கொண்டிருக்கின்றாய். கற்றுக்கொண்டிருக்கும் பொழுது அதை சுவாரஸ்யத்துடனும் உற்சாகத்துடனும் கற்க வேண்டும். இந்த வாழ்க்கை ஒரு நாள் சிரிப்பை தருகின்றது, மறுநாளே கண்ணீரை தருகின்றது. ஆனால் ஒவ்வொரு அனுபவமும் நம்மை வலிமைப்படுத்துகின்றது, ஆழமாக்குகின்றது, உன்னை உயர்த்துகின்றது.
சின்ன சின்ன தடைகள் உன்னை சோர்வடைய செய்யலாம். ஆனால் பெரிய தடைகள் நம்மை பெரிய மனிதராக ஆக்குவதுதான் உண்மையான விஷயம். என்னுடைய தெய்வீக அருள்வாக்கை இப்பொழுது நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் நீ தேடி வந்திருக்கும் இந்த ஆசிர்வாதம் இப்பொழுது நானாக உன்னை தேடி வந்து கொடுக்கின்ற ஆசிர்வாதம் இரண்டிற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கின்றது. அந்த வித்தியாசம் இப்பொழுது மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். மனிதன் எப்பொழுதும் அவன் விரும்பியதை தானே தேடிக்கொண்டு இருக்கின்றான். ஆனால் அவன் விருப்பப்பட்டது தானாக தேடி வரும் பொழுது அது மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும் அல்லவா? அது போலதான் ஒவ்வொரு நாளும் உனக்கு களைப்பில்லாமல் இனி உற்சாகமாக சந்தோஷமாக செல்லும் என்பதை நான் இப்பொழுது தெரிவிக்கின்றேன். நீ எதன் பின்னாலும் தேடி ஓட வேண்டியதில்லை. நானே இனி உனக்கு அனைத்தையும் தரப்போகின்றேன். உன்னிடம் வந்து சேரப்போகின்ற விஷயங்கள் முழு மகிழ்ச்சியை, முழு திருப்தியை மனநிறைவோடு உனக்கு கொடுக்கும். கிடைக்காதது எல்லாம் உண்மையில் நமக்கு பொருத்தமான நேரத்தில் வர வேண்டியது, அவ்வளவுதானே விஷயம் தவிர அது கிடைக்காது என்று நீயே முடிவெடுத்து விடாதே. நீ விரும்பிய வேலை கிடைக்காம போனால் அதற்கு காரணம் உனக்கு சரியான வேலை இன்னும் காத்திருக்கின்றது. நீ விரும்பிய உறவு உடைந்தால் அதற்கு காரணம் உன் உள்ளம் இன்னும் உண்மையில் எதிர்பார்க்கும் மனிதர் இன்னும் வரவில்லை. நீ இழந்தது பெரிதாக தோன்றினால் அதற்கு பின்னால் இன்னும் பெரிதான ஒன்று உன்னை தேடி வர காத்திருக்கின்றது என்ற உண்மையை நீ புரிந்து கொண்டால் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு மறக்க முடியாத நல்ல அனுபவங்களை கொடுக்கக்கூடியதாக தானாக இருக்கும். இழந்ததை விட அதிகமான நன்மைகளை நீ பெறுவாய். விட்டதை விட அதிகமான வலிமையை நீ பெறுவாய். நீ காத்திருந்ததை விட அழகான விஷயங்கள் இப்பொழுது உன்னை வந்து சேரும். நல்லது நடக்கும்.